ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஒரு நிமிஷம். ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொன்னாங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு சூரஹம் சம்ஹாரம், முருகனுடைய சூரசம்ஹாரம். முருகன் என்று சொன்னாலே வெற்றி, முருகன் என்று சொன்னாலே அழகு. இன்றைக்கு நாம் இந்த நல்ல நாளிலே இந்த எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே முருகனுக்காக வேண்டிக்கிட்டாங்க. விரதம் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் விரதம் பார்க்கிற நீங்கள் கூட விரதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே நீங்கள் எல்லாருமே அந்த விரதத்தை துவ நிறைவு செய்கிற நாள் இன்றைக்கி நாம் எல்லாரும் ஒன்றா இணையிறோம். பாபானுடைய இந்த திரு பிரார்த்தனை கூட்டத்தில் முருக பக்தர்களும் சாய் பக்தர்களும் ஒன்றாக இணைகிறோம். இந்த சூரஹம்சார சம்ஹார சக்தி, சூர சம்ஹார சக்தி, சாய்பாபாவுடைய அற்புதமான கருணை சேருகின்ற இந்த தெய்வீக தருணத்தில் இது சாதாரணமான ஒரு பிரார்த்தனை இல்லை. இந்த நேரம் பிரார்த்தனை நேரம் சாதாரணமான பிரார்த்தனை நேரம் இல்லை. இது உள்ளத்தையே உள்ளத்தையே வெல்லக்கூடிய ஒரு நல்லதொரு பிரார்த்தனை நேரம். உள்ளத்தை வெல்லக்கூடிய போராட்டம். வெளியில அசுரனை வெல்லக்கூடிய சக்தி முருகனிடத்துல, உள்ளே இருக்கிற அசுரனை வெல்லக்கூடிய சக்தி அந்த அமைதி நம்முடைய சாயப்பாவிடத்துல. இந்த ரெண்டு பேரும் ஒன்னா நிற்கும் போது இந்த ரெண்டு பேரும் ஒன்னா நிற்கும் போது உலகமே நிம்மதியா இருக்கும். இந்த உலகமே நிம்மதியா இருக்கும். இந்த சூரசம்ஹார இதனுடைய அர்த்தம், சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, தாத்பரியம் என்னன்னா, போராட்டம் வெளியில இல்லை, உள்ள இருக்குது, உள்ளுக்குள்ள இருக்குது. முருகனை வந்து முருகன் வந்து எதிர்த்து நின்ற அந்த எதிரிய சூரபத்மனை வேலால சூரனை வெட்டினார். ஆனா அந்த சூரன் நமக்குள்ளார வாழ்றான், நமக்கு உள்ளார வாழ்றான். அது அகந்தை என்கின்ற சூரன். இந்த அகந்தை, பொறாமை, பயம், பேராசை இதெல்லாம் கொல்றதுதான் இந்த தாத்பரியம். முருகன் சொல்றாரு, நீ வெளியில் இருக்கிற சூரனை அழிக்க வேண்டாம். எப்படி? நீ வெளியில் இருக்கிற சூரனை அழிக்க வேண்டாம், உள்ளுக்குள்ளார சூரன் இருக்கிறான், அவனை துவம்சம் பண்ணு, அவனை அழிச்சு எராடிகேட் பண்ணு. அப்ப நீ சுத்தமான ஒரு பரிசுத்தமான ஆத்மாவா நீடித்து நிலை பெற்று என்கிட்ட வந்து சேர்றதுக்கு உனக்கு தகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் முருகன். அதே தான் பாபா சொல்றார்.
அதை வெல்ல வேல் வேண்டாம் உனக்கு. உன்கிட்ட இருக்கிற அந்த அகந்தையை வெல்றதுக்கு வேல் வேண்டாம், பிரார்த்தனை, பிரார்த்தனை போதும். சரியா? சூர சம்ஹாரம் மு சம்ஹாரம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற சம்ஹாரம் முடியணும்ல, நமக்கு அந்த அகந்தை முடியணும்ல. சாய்பாபாவுடைய அற்புதங்கள் வந்து அதிசயங்கள் இல்லை, பாபா செய்யறது அது எல்லாமே அறிவுரையாக தான் நமக்கு வந்திருக்குது. இது வந்து ஒரு நாள் ஷீரடியில் ஒரு நாள் ஷீரடியில் பாபா தீயில கை விட்டார். ஆனால் கை வந்து எரியல, டேமேஜ் ஆகல, வலிக்கல, அவருக்கு தீஞ்சு போகல. அப்படி மனசு வந்து தீயில எரியாது, அது தெய்வீக நீரில் தண்ணியில் நனைஞ்சிருக்குது அவருடைய மனசு. அதே மாதிரி முருகனும் கூட வேலால தாக்கினார். ஆனால் நன்மைக்காகத்தான் அது நடந்தது. இந்த ரெண்டு பேருமே முருகனாகட்டும் பாபாவாகட்டும் தீய வெப்பமாக வெப்பமான தீய கருணையாக்கி வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற தாத்பரியம். சரியா? மனுஷனுடைய இந்த மனுஷனுடைய உள்ள போராட்டம், உள்ளுக்குள்ள இருக்கிற போராட்டம், அதான் இன்னர் வார், இன்னர் வார், உள்ளுக்குள்ள நடக்கிற சண்டை. நம்ம எல்லோரும் ஒரு வகையில் சூரசம்ஹாரத்திலேயே வாழ்கிறோம். எல்லாருமே ஒரு வகையில் சூரசம்ஹாரம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் வாழ்க்கையில். ஒரு ஒரு நாளும் கோபத்தோடு, விரக்தியோடு, துன்பத்தோடு போராடி கொண்டே இருக்கிறோம். அந்த போராட்டத்தில் முருகன் சொல்றார், முருகப்பெருமான் சொல்றாரு, வேலைப்பிடி அப்படிங்கிறாரு. சாய்பாபா சொல்றாரு, ஜெபமாலையை புடி அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். சரியா? வேல் வந்து நம்மளை சோதிக்குது, வேல் வந்து நம்மளை சோதிக்குது, ஜெபமாலை நம்மளுக்கு போதிக்குது, சமாதானப்படுத்துது. இந்த ரெண்டும் சேர்ந்தா நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதான் இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய லவ், நிறைய லைவ் லைவ் பண்ணியிருக்கோம். பாபாவை அன்பு, அதாவது லவ், லவ்வால் சர்வால் சொல்லுங்க, லவ்வால் சர்வால். சரி, இந்த தெய்வீகத்தினுடைய ஒளி அது இணையக்கூடிய அந்த மெர்ஜிங் தி டிவைன் லைட்ஸ் எப்படி மெர்ஜ் ஆகுது, டிவைன் லைட்ஸ் மெர்ஜ் ஆகுது. முருகனுடைய வேல் ஒளி, சாயப்பானுடைய தீப ஒளி, இந்த ரெண்டும் சேர்ந்தாச்சுனாக்கா அதுதான் வழித்துணையுடைய ஒளி, வழித்துணையுடைய ஒளி. முருகன் நமக்கு அறிவு கொடுத்தார், பாபா நமக்கு அதே அமைதி தந்தார். அறிவும் அமைதியும் சேர்ந்தாச்சுனாக்கா, அறிவும் அமைதியும் சேர்ந்தாச்சுனாக்கா தெய்வீகத்தினுடைய ஞானம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த அன்பினுடைய போர், The battle of love. இப்படி the battle of love. Murugan வந்து சூரனை வென்றார். ஆனால் சூரனை வென்ற பிறகு அவனை பறவையா மாத்திட்டார். பறவையா தானே மாத்தினாரு. அதுவே கருணையினுடைய உச்சம். அவனை தூக்கி வெளியில போட்டுல, அவனை கூடவே வச்சுக்கிட்டார், தன்னுடைய பக்தனா மாத்திட்டார். அதே மாதிரிதான் பாபா கூட சொல்றார், தவறை அழிக்கலாம், ஆனால் மனிதனை அழிக்கல. நான் தவறைத்தான் அழிப்பேன், மனிதனை தொந்தரவு செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன். அதுதான் உண்மையான சூரசம்ஹாரம் அப்படின்னு பாபா சொல்றார். தீமையை அழிச்சிட்டு மனிதனை மன்னிப்பது தான் இந்த நாளினுடைய குறிக்கோள். எத்தனை பேர் பார்க்குறாங்க இந்த நாளினுடைய குறிக்கோள்? ஆக பாருங்க, நீங்க பார்க்கிற எல்லாருமே சாயப்பானுடைய பிள்ளைங்க. வடிவேல் முகுந்தன், அந்த முருகன் முருகன் முருகனுடைய பக்தர்கள். கந்த சஷ்டி மற்றும் சாய் விரதம், the sixth day purification, sixth day purification. ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் என்ன, அது நம்மளுடைய ஆறு துன்பங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வகை. அதான் பாபாவும் கூட அதான் சொல்றார். ஒரு துன்பமும் ஒவ்வொரு துன்பமும் நமக்கு வரக்கூடிய ஒரு ஒரு துன்பமும் ஒரு ஒரு ஆசீர்வாதம். அது உன்னை வலிக்க வைப்பதற்காக அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தது அந்த ஒரு வேல் தான் இது அப்படின்னு சொல்றாரு சாயப்பா. நாம நாம சோதனைக்கு பயப்படாம அது சாயினுடைய சாதனையா மாத்துறதுக்கு பாடம் நாம கத்துக்கணும். பாடம் கத்துக்கணும். அதை கத்துக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை உயர்ந்து நிற்கும். நல்ல உயர்ந்து உயரமான வாழ்க்கையா நமக்கு ஒரு கிரீடத்தை மகுடத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். பிரார்த்தனை செய்யலாம். இப்போ இப்போ எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்யலாம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு நான் வர்றேன். அதுக்கு முன்னாடி பிரார்த்தனை ஒன்று பண்ணலாம். இது ஜாயிண்ட் prayer, கூட்டு பிரார்த்தனை. சாதாரணமான பிரார்த்தனைக்கே வலிமை இருக்குது, பலன் கிடைக்கும். கூட்டு பிரார்த்தனைக்கு கூடுதலான வலிமை இருக்குது அப்படிங்கிறது தான் தாத்பரியம். அதுதான் இந்த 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 பிரார்த்தனை கோபுரத்தினுடைய ஒரு மகிமை. ஓம் சாய்ராம். சரவண பவா. வெளியிலே சூரனை அல்ல, உள்ளே உள்ள சூரியனை, உள்ளே உள்ள சூரனை நீ அழித்திடு. என் கோபத்தை வேலால் களைத்திடு. என் அகங்காரத்தை அருளால் கரைத்திடு. என் மனதிலே நிம்மதியை விதைத்திடு. பாபா முருகன், நீங்கள் இருவரும் இணைந்து.
எங்கள் இல்லத்திலே நல்ல ஒழுக்கத்தையும் ஒற்றுமையையும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தாருங்கள் அப்பா, நீங்கள் தாருங்கள். யாரெல்லாம் இந்த பிரார்த்தனையில கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கான அந்த தெய்வீக அனுபவத்தை கொடுங்கள். இந்த விரதம் இருந்ததனுடைய மகிமையை மொத்தமாக அந்த பலனை தாருங்கள். ஒரு பக்தர் அப்படித்தான் சொன்னார். சாய்பாபா என் மனசுல அமைதியை கொடுத்தா கொடுத்தாரு. சாய்பாபா என்னுடைய மனசுல அமைதியை கொடுத்தாரு. முருகன் என்னுடைய இதயத்துல துணிச்சலை கொடுத்தாரு. இது இது இதுதான் இதுதான் தெய்வீகத்தினுடைய ஒரு சமநிலை. அமைதி இல்லாமல் துணிச்சலா இருந்தா பலன் இல்லை. துணிச்சல் இல்லாமல் சொன்னாரு சாயப்பா. அதுதான் சண்முகப்பா சாயப்பா, சண்முகப்பா வேலப்பா, நம்முடைய துவாரகமாயப்பா. நம்ம இப்போ தியானம் பழகுவோம். நிறைய பேர் தியானம்னா என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. தியானம் அதான் மெடிடேஷன் அண்ட் சைலன்ஸ், அமைதியா இருக்கிறது தான் தியானம். மெயினா தியானம் இருக்கும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது அமைதியா இருக்கணும்ன்றத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப கண்களெல்லாம் மூடி முருகனுடைய வேல் ஒளி உங்களுடைய நெற்றியில நெற்றியில ஒளிரட்டும். சாய்பாபாவுடைய கரம் உங்களுடைய தலை மீது வைக்கப்பட்டிருந்ததாக கற்பனை பண்ணிக்கிடுங்க. ஆசீர்வாதம் பண்றாரு. மெதுவா சொல்லுங்க, மெதுவா சொல்லுங்க. நான் சூரனை அல்ல சூரசம்ஹாரம், நான் சூரனை அல்ல சூரசம்ஹாரம் செய்வது, நான் அசுரன் அல்ல, நான் அன்பினுடைய கருணை, அன்பினுடைய கருவி, கருணை வடிவான என்னுடைய சாயப்பாவுடைய சண்முகப்பாவுடைய பிள்ளைகள் நாங்கள். ஆகவே எங்களை மன்னித்து, நாங்கள் செய்த பிழைகளெல்லாம் மன்னித்து எங்களை உயர்த்தி தாருங்கள் சாயப்பா சண்முகப்பா. அதற்காக மந்திரம் சாய் முருகன் ஜாயிண்ட் மந்த்ரா ஜபிக்கவும். ஓம் சரவண பவ சாயிநாதாய நமக. இதை சொல்லுங்க எல்லாரும். ஓம் சரவண பவ சாயிநாதாய நமக. நான் சொல்றது உங்களுக்கு கேட்கலாம், ஆனா நீங்க சொல்லும்போது எனக்கு கேட்காது. இருந்தாலும் பரவாயில்ல. ஓம் சாயிநாத சரவண பவா, ஓம் வழித்துணை பாபா மார்க பந்துவே நமக. முருகனுடைய அருளே எங்களை முக்கியமா நின்று காப்பாற்றுங்கள் அப்படின்னு இதை ஒன்பது முறை அப்படியே மனசுல சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்பவும் சொல்லி சான் பண்ணிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த சின்முத்திரையை வச்சுட்டு அப்படி வச்சுட்டு சொல்லுங்க. சந்தோஷமா உங்களுக்கு அந்த மனசு நிறைவா இருக்கும். நிறைவான அருள், அந்த அந்த க்ளோசிங் பிளஸ்ஸிங் உங்களுக்கு அந்த க்ளோஸ் ஆகும்போது பிளஸ்ஸிங் கிடைக்கும். அதனால தான் பாபா சொல்றாரு, அழிப்பு அதாவது எராடிகேட் அப்படிங்கிறது முடிவு இல்லை, அது ஒரு புதுப்பிப்பு, அது ஒரு அது வந்து ரீஜென்ரேட் பண்ணுது, புதுப்பிப்பு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் முருகன் சொல்றாரு, வெற்றி அப்படிங்கிறது பிறரை வீழ்த்துவதல்ல, பிறரை வீழ்த்துவது, வெட்டுவது வீழ்த்துவது அல்ல, உன்னையே உயர்த்துவது, அதுதான் வெற்றி அப்படிங்கிறாரு முருகப்பெருமான். இந்த ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவருடைய அருளால நம்முடைய குடும்பத்துல, எல்லாருடைய குடும்பத்திலும் நிம்மதி நிலவட்டும், எந்த நாட்டிலையும் சண்டை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு இப்போ நான் நம்ம நல்லா வேண்டிக்க போகிறோம். எந்த நாட்டிலையும் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல், இந்த வெட்டு காயங்கள் இரத்த காயங்கள் இல்லாமல் அமைதியாக வாழணும். நம்முடைய வாழ்க்கையில வெற்றி நிலவணும், நம்முடைய உள்ளத்திலே ஒளி நிலவணும், நம்முடைய இல்லத்திலே ஒற்றுமை நிலவணும், ஒரு ஒரு மன ஒரு ஒருத்தருடைய மனசுல சாந்தி நிலவணும், எல்லாரும் சமாதானமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். பாபாவுடைய வழித்துணை, பாபாவுடைய அந்த வழி துணையா எப்பவும் வாழ்க்கையெல்லாம் இருக்கணும். அதுக்காக நிறைவான ஒரு மந்திரம், ஃபைனல் சாண்ட் நம்ம ஒன்று பண்ண வேண்டியிருக்குது. ஓம் சாய்ராம் சரவணபவா, ஓம் சாய்ராம் சரவணபவா. அன்பே வெற்றியாக மாறட்டும், ஒளியே வழிகாட்டட்டும், அருளே நம்மை அணைத்திடட்டும். இந்த இதை சொல்லிக்கொண்டே இருப்போம். கண்டிப்பாக இந்த சூர சம்ஹார முடிந்து நான் பேசிக்கிட்டு இருக்க, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் சூரசம்ஹாரம் வெளியிலே திகழுது, வெளியில நடக்குது. சாய் சம்ஹாரம் உள்ளே நடக்குது. இந்த ரெண்டுமே சேரும்பொழுது, ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகும்போது அதுவே ஒரு தெய்வீக ஒளியினுடைய ஒரு பிழம்பு, பிறப்பு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். சரியா? இந்த பிரார்த்தனை நேரத்தில் இந்த பிரார்த்தனை நேரத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுள்களும் பித்திருக்கள் எல்லாத்தையும் பார்த்து, நானே அப்பா, நானே உயர்ந்தவன், நான் என்னும் அகந்தை எனக்கு இருக்கவே கூடாது. எந்த மனத்திலே அகந்தை இருக்கிறதோ அங்கு குழப்பம் இருக்கும். என்னால் தான் எல்லாம் முடியும் என்று நான் அனைவரும் சிறந்தவன் என்று நான் நினைக்கவே கூடாதப்பா என்கின்ற இருமாப்பு எனக்கு இருக்கக்கூடாது. என்னால் தான் எல்லாம் நடக்கிறது, நான் இல்லை என்று சொன்னால் இல்லை எதுவுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இறுதியிலே அப்படி நினைப்பவன் தோல்வியே கொடு தோல்வியை தழுவான். மனதினுக்கும் மனிதனுக்கும் மனிதனுக்கும் ஒருவருக்கும் ஒருவருக்கும் இடையிலே தடையாக இருப்பது இந்த நான் என்கின்ற அகந்தாரம் அகங்காரம் தான் என்பதை நான் புரிந்து கொண்டு, நான் என்கின்ற உணர்வே எனக்கு இல்லாமல் செய்து அகங்காரத்தை ஒழியுங்கள் அப்பா, சண்முகப்பா, சாயப்பா. மனதினுடைய அனுபவம் அனைத்திற்கும் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறது இந்த நான் என்கின்ற எண்ணம், நான் என்கின்ற அகங்காரம் தான் என்பதை உணர்ந்து கொண்டேன் அப்பா. நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து உங்களிடத்திலே கூட்டாக பிரார்த்தனை செய்கிறோம். இந்த வேலை செய்கின்ற இடங்களாகட்டும், மாமியார் மருமகள் உறைகின்ற அந்த வீடாகட்டும், கணவன் மனைவி இடத்திலே ஆகட்டும், எங்கெல்லாம் தொழிற்சாலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆகட்டும், வியாபாரம் செய்கின்ற இந்த வியாபார ஸ்தலமாகட்டும், இங்கெல்லாம் உறவு முறை கெடுவதற்கு இந்த நான் என்கின்ற எண்ணமே காரணமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நாங்கள் உங்களிடத்தில் அவற்றையெல்லாம் ஒப்படைத்து விட்டோம். நண்பர்களிடத்திலே பிரிவு ஏற்படுவதும் இந்த எண்ணத்தினால்தான், இந்த நான் எண்ணத்தினால்தான். இன்று இருப்போர் நாளை இருப்பதில்லை என்றிருக்க நம்முள் ஏன் இந்த தலைக்கணம் அப்பா? அப்பா எங்களை எல்லாம் கடைத்தெருத்துங்கள் அப்பா, எங்களை எப்பொழுதும் வழிநடத்துங்கள். நான் என்பது அறியாமை, நாம் என்பது நம்முடையது என்பது அறிவுடைமை. நான் என்பது அறியாமை, நாம் நம்முடையது என்பது அறிவுடைமை. நாம் பூரண நிலையை அடைய விரும்பினால் நான் என்கின்ற அகந்தையை முழுமையாக அகற்றி விடுவதே நல்லதொரு விஷயம் அப்பா என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் அப்பா. அப்பா, உலகத்திலே உலகத்திலே மனிதன் கடைபிடிக்க வேண்டிய செயல்கள் எவ்வளவோ இருக்கின்றன அப்பா, எவ்வளவோ இருக்கின்றன. கருணை போன்ற நற்குணங்களை நற்குணங்களை விரும்பி விருத்தி செய்ய வேண்டும். அந்த அகந்தை போன்ற தீய குணங்களை விட்டொழிக்க வேண்டும். ஆமாம் அப்பா, ஆமாம் அப்பா. சாய் பக்தர்களே உண்மை, நண்பர்களே உண்மை. அகந்தை, செருக்கு என்கின்ற சொற்கள் ஆணவத்தை குறிக்கும். ஆணவம் கொண்டவர்களை தலைகணம் பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆணவ எண்ணம் கொண்டவர்கள் தங்களுடைய ஆணவ போக்கை அகற்றிக் கொள்ளவே மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால் பல பல இன்னல்களை அடைய நேரிடும். நான் தான் என்கின்ற எண்ணத்தை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். என்னால் அல்ல, எல்லாம் சாயப்பாவால் நடந்தது என்கின்ற அந்த சரணாகதி தத்துவத்தை நாம் கடைபிடித்து வந்தோமானால் கண்டிப்பாக அந்த சரவணனும் சரவண பெருமாளும் சாய் பெருமானும் நம்மோடு இருந்து சரவண பெருமான் வெற்றியை கொடுப்பார். சாய் பெருமான் நம்பிக்கையையும் நல்ல எண்ணத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் பாதையும் அமைத்து தருவார். நம்முடைய வாழ்க்கையில இருப்பார், நம்முடைய வாழ்வில இருப்பார், நம்முடைய வழியில் இருப்பார், நம்மோடு வந்து கொண்டே இருப்பார். நாம போகக்கூடிய அந்த வாகனத்துல நம்ம கூட உட்கார்ந்துருப்பார். எதிரில் போகக்கூடிய அந்த வா வாகனத்துல எதிரில் போயிட்டு இருப்பார். நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனத்துல பின்னாடி வந்துட்டு இருப்பார். நம்மளை பத்திரமா நம்ம எங்க போய் சேர்க்கணுமோ நம்மளை அங்கே போய் சேர்ப்பார். நமக்கு வெற்றி கொடுப்பாரு, பாதுகாப்பை கொடுப்பார். அதுதான் அதுதான் நம்முடைய சாயப்பாவுடைய சண்முகப்பாவுடைய ஒரு ஒரு கண்டிப்பான ஒரு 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 குறிக்கோள். அவங்களுடைய குறிக்கோள், அவங்களுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம அதை கடைபிடிச்சிடுவோம். அதையும் தாண்டி கொஞ்சம் வாட்ஸ்அப்புக்கு போகிறாரு. அதையும் தாண்டி நாம அன்னதானத்துக்கு நம்மளால் ஆன ஒரு உதவி செஞ்சே ஆகணும். ஏன்னா இந்த அன்னதானம் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே பாருங்க, அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் கூட காலி ஆயிடுச்சு.
மினிமம் பேலன்ஸ் கூட இல்லை. இப்போ நீங்கள் பார்க்கறது ரொம்ப கிராண்டாக தெரியும், ரொம்ப பெரிய அளவில் பெரிய பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் பாருங்கள், மினிமம் பேலன்ஸ் கூட இல்லை. உண்மையிலே சொல்கிறேன் நான், சாயப்பா வச்சுட்டு சொல்கிறேன், மினிமம் பேலன்ஸ் கூட இல்லாமல் இருக்கு. அதுக்கு இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. நான் என்னை பார்த்தா ரொம்ப பெரிய பணக்கார மாதிரி தெரியும். இங்கே இருக்கிற அலங்காரங்கள் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் சாய் சொந்தங்களே, உண்மையிலே ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு செய்து ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுங்க ப்ளீஸ். கரண்ட் பில் கட்டணும், டெய்லி அன்னதானம், இடைவிடாத அன்னதானம், அந்த அந்த இது ஆ இடைவிடாத ஒரு அன்னதானம், இடைவிடாத இந்த மாதிரி பிரார்த்தனைங்க, கூட்டு பிரார்த்தனைங்க, இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால பார்க்கிற சாய் சொந்தங்கள் எல்லாருமே ஆ பார்க்கிற சாய் சொந்தங்கள் எல்லாமே தயவு செய்து ஏதாவது கொஞ்சமாவது ஒரு இரநூறுவா எல்லாரும் அனுப்பிச்சாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிச்சாலே போதும், அந்த கரண்ட் பில்லுக்கு வந்து சேர்ந்துடும்.
வேர்ல்டு காமிக்காது.
அதுக்காக இல்லை, இன்றைக்கி வந்து முக்கியமான விஷயம், நான் வந்து கோயிலோ இது எங்கேயா போகலான்னு இருக்கிறேன். இந்த இது எடுப்பா, அந்த பதிவு எடுப்பேன் அப்படியா? சரி, ஓம் சாரா சார். சரி, நம்ம மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். இன்றைய பிரார்த்தனை நேரம் இப்பொழுது இந்த நேரத்தில் முடிவடைந்தது. இனி மீண்டும் சாயங்காலத்தில் மறுபடியும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த பின்னாடி பார்க்குறீங்களா நீங்கள், இந்த இந்த பாபா, இது குழந்தை பாபா, குழந்தை வரம் தருகின்ற பாபா. இவர் எப்படி நம்ம உதயமானார், எப்படி வந்து ஒரு இந்த மாதிரி படம் உருவாச்சு அப்படின்னா, நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், பார்க்குறவங்க எல்லாருக்கும் பழக்கமாட்டவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைங்க பிறந்திருக்கு இது வரைக்கும். இதில் மதுரையை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர், அவருக்கு குழந்தை இல்லை. அவருக்கு எத்தனை வருஷமாக குழந்தை இல்லை? பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை. அவர் வந்து இங்கே வேண்டிக்கிட்டாரு, எலுமிச்சங்கனி வாங்கி சாப்பிட்டார் பிரசாதம். உடனே கருத்தரிச்சு அவங்க மனைவி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஸோ அவர் என்ன செஞ்சார், ரொம்ப சந்தோஷப்பட்டு, பாபா இது சாதா பாபா இல்லை, இது குழந்தை பாபா அப்படின்னு சொல்லிட்டு இதை வரு வரைஞ்சி கொண்டு வந்து கொடுத்தாரு. அது இன்னைக்கு உலகம் முழுக்க பெரிய பிரபலமாயிட்டு வந்ததுக்கு. ஸோ இந்த படமே பெரிய பிரபலம். நல்லா எல்லாருமே பார்த்து கொண்டிருந்த எல்லாருமே சாய் பகவானும் சண்முகத்தினுடைய பகவானும் சண்முக பகவானும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஆ எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஓம் சார்.